என்னன்னு தெரியல. அப்போ என் தாகிர் என்பவர் ஸ்ரீலங்காவிலேருந்து கேட்குறார். என்ன கேட்குறாருன்னா, தொழுகையின் போது அல்ஹம்து சூரா அல்லாத துணை சூரா ஓதும்போது நமக்கு பாடம் இருக்கும் ஆயத்துகளில் சிலதை ஓதலாமா? அதாவது ஒரு சூறாவாக ஓதாமல் ஒரு ரெண்டு மூணு ஆயத்தில் குர்சி மட்டும் நமக்கு தெரியும், முழு சூறா தெரியாது, அதை மட்டும் ஓதிக்கிடலாமா? அல்லது சின்ன சின்ன ஒரு ரெண்டு மூணு ஆயத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுருப்போம், அது மாதிரி ஓதிக்கொள்ளலாமா? ஒரே சூறாவை இரண்டு முறைக்கு மேல் பகுதி பகுதியாக உடைத்து ஓதலாமா? ஒரு சூறாவை எடுத்துக்கிற வேண்டியது, உள்ள இடிங்கிற சூறா, அதில் பாதியை வந்து முதல் ரக்காத்தில் ஓத வேண்டியது, அந்த சூறாவில் இன்னொரு பாதியை வந்து ரெண்டாவது ரக்காத்தில் ஓத வேண்டியது, இப்படி பகுதி பகுதியாக ஓதலாமா? இரண்டு சூறாக்களை சேர்த்து ஓதும் ஒருவர் இரண்டாவது சூறாவை ஆரம்பம் செய்ய பிஸ்மி அல்லது அவுது ஓத வேண்டுமா? இவ்வளவும் கேட்கிறார். ஓதுறது தொழுகையில் ஓதுவது சம்பந்தமாக அவர் கேட்கிறார். தொழுகையில் ஓதுறதை பொறுத்த வரைக்கும் பொதுவான ஒரு ரூல் குர்ஆனில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஃபக்ரவு மாத்த எஸ்ஸர மினல் குர்ஆன், குர்ஆனில் எழுபத்தி மூணாவது சூறாவில் இருபதாவது வசனம். அதில் என்ன சொல்லப்படுதுன்னா, ஃபக்ரவு தொழுகைக்கு தான், தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது எதை ஓத வேண்டும் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபக்ரவு மாத்த எஸ்ஸர மினல் குர்ஆன், குர்ஆனில் எது இயலுமோ அதை ஓதுங்கள். எது இயலுமோ அதை ஓதுங்கள்னா என்னது? அது பெரிய சூறாவாக இருக்கலாம், சின்ன சூறாவாக இருக்கலாம், ஒரு சூறாவின் பகுதியாக இருக்கலாம், ரெண்டு மூணு வசனங்களாக இருக்கலாம். இயன்றது தானே, இயன்றதை ஓதிக்கொள்ளுங்கள். அல்ஹம்து மட்டும் மஸ்ட் அவசியம். அதை தவிர மேற்கொண்டு ஓதுற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எது இயலுமோ அதை ஓதுங்க. ஒரு ஆயத்தான் தெரியும்னா ஒரு ஆயத்தை ஓதுங்க. உங்களுக்கு தெரிஞ்சதான், தெரிஞ்சது இயன்றது, தெரிஞ்சதையும் இயன்றதையும் ஓதுங்கள் என்பதுதான் அல்லாஹ் கொடுத்திருக்கிற ஒரு பொதுவான அனுமதி. அந்த பொது அனுமதியின் அடிப்படையில் நீங்கள் ஒரு சூறா ஒரு தொழுகையில் ஒரே ஒரு சூறாவை எடுத்து நாலு ரக்காத்துக்கும் பிரித்து பிரித்து ஓதிட்டு போங்க, தப்பு கிடையாது. அல்ல துண்டு துண்டா ரெண்டு ரெண்டாயிரத்தான் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறீங்க, சூறாவா இல்லை, அதில் அந்த ரெண்டு ஆயத்தை ஓதுங்க, இதில் இந்த ரெண்டு ஆயத்தை ஓதுங்க, அதுவும் தப்பு கிடையாது. ஏன் ஆதாரம் என்னன்னு கேட்டாங்கன்னா எழுபத்தி மூணு இருபது வசனத்தை எடுங்க. ஃபக்கரவு மாத்த எஸ்ஸ மினல் குர்ஆன், குர்ஆனில் இயன்றதை ஓதுங்கள். தொழுகையில் தொழுகையில் நிற்கும் போது தான் அதை அதை பற்றி தான் அந்த வசனம் சொல்லுகிறது. இது ஒரு விஷயம். இது போக இதில் எல்லாம் அடங்கிருச்சு. இருந்தாலும் தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கு ஆதாரம் இருக்கிறது. இந்த பொதுவான ஒரு இதுலேயே வந்து எல்லாமே அடங்கி விட்டது என்று சொன்னாலும் நீங்கள் கேட்ட கேள்வி அவ்வளவுக்கும் தனித்தனியான ஹதீஸ்களும் இருக்கிறது. உதாரணமாக ரசூல்லாவுடைய காலத்தில் ஒருத்தர் குபா பள்ளியில் இமாமா இருந்தார். குபாண்டு ஒரு பள்ளிவாசல் இருந்தது, அதுதான் முதல்ல கட்டப்பட்ட பள்ளி மதீனாவுக்கு போன உடனே. அதுக்கு பிறகுதான் மஸ்ஜித் நபவி ரசூல்லா கட்டுறாங்க. அந்த குபா பள்ளியில் ஒருவரை இமாமா போட்டிருந்தாங்க.
அவர் என்ன செய்வார்னு கேட்டால், ஒவ்வொரு சூறா ஓதும் பொழுது என்ன செய்வார்னு கேட்டால், ஏதாவது ஓதிப்பிட்டு முதல்ல குல்ஹுவல்லா சூறா ஓதுவார், அல்ஹம்து ஓதிடுவார். ஓதிப்பிட்டு அலம் தர கைஃப ஓதணும்னு நினைக்கிறாருன்னு வைங்க, ஓத மாட்டார். அல்ஹம்து ஓதிட்டு குல்ஹுவல்லா ஓதுவார். குல்ஹுவல்லா ஓதிட்டு தான் அலம் தர கைஃப ஓதுவார். அதுக்கடுத்து அலம் நஸ்ரஹ் ஓத நினைக்கிறான்னு வைங்க, அல்ஹம்து ஓதுவார். அல் அலம் நஸ்ரஹ்னு ஓத மாட்டார், ஒரு குல்ஹுவல்லா சேர்த்துக்கிடுவார். எந்த ஒரு சூறாவை ஓதினாலும் குல்ஹுவல்லா ஆகுதுன்னு ஓதிட்டு தான் அது ஓதுவார். எந்த ஒவ்வொரு ரக்காத்துலையும் அல்ஹம்து குல்ஹுவல்லா இவர் மஸ்தே ஓதி அல்ஹம்து கம்பல்சரியாக ஓதணும், அது எல்லாருக்கும் தெரியும். இதுவரை என்ன செய்யறாருன்னா அல்ஹம்து ஓதுவதோடு ஒவ்வொரு ரக்காத்துலையும் குல்ஹுவல்லாவையும் ஓதிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு சூறா ஓதுவார். ஓதுன உடனே அப்போ என்ன செய்யறாங்கன்னா மக்கள்லாம் சரின்னு இவர் போட்டு குழவு அல்ஹம்து ஓதிட்டு ஒரு சூறா ஓத வேண்டியதானே, ஒவ்வொரு ரக்காத்துலையும் குல்ஹுவல்லா குல்ஹுவல்லா ஓதிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி அவரை கூப்பிட்டு பஞ்சாயத்து பேசுகிறாங்க. என்ன செய்கிறாங்க, நீ ஓதுனா அந்த குல்ஹுவல்லா நிப்பாட்டிடு, அதையே ஓதுனா அதையும் சூறா வாக்கிக்க, நீ குழுவெல்லாம் ஓதி போடுற அப்புறம் ஒரு சூறாவும் சேர்த்துக்கிற, இப்படி ஓதுறது எங்களுக்கு பிடிக்கல, அதனால் நீ மாற்றிக்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அதெல்லாம் மாற்றிக்கிற முடியாது, விரும்புனா என்னை நான் இப்படி தான் இமாமத்து செய்வேன், இல்லாட்டி நீ வேற ஆளை பார்த்துட்டு போங்க, நான் அதுக்குள்ள ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா அவங்க ஆனால் இவர் தான் அந்த இருப்பதில் சிறந்தவராகவும் இருக்கிறார், இவரை விட்டால் இவர் மாதிரி ஓத ஆள் இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவர் நம்ம சொல்ல கேட்கவும் மாட்டேங்கிறாரு. இப்போ என்ன செய்கிறது என்று ரசூல்லாட்ட போய் என்ன செய்கிறாங்க, போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி விஷயம் அப்படி செய்கிறாரு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா அவரை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு யா ஃபுலான் மா எம்னவுக்க மிம்மா யஅமுர் பிஹி அஸ்ஹாபுக்க, உன்னுடைய சகாக்கள் சொல்வதை கேட்காமல் உன்னை எது தடுக்கிறது? அவங்க சரியாக தானே சொல்கிறாங்க, குழுகொல்லா எதுக்கு தானே ஓதிட்டு இருக்கிறீங்க, அதை விட்டுட்டு ஓத வேண்டிய நான் என்ன என்ன தடையாக இருக்குது? அப்படி ஒவ்வொரு ரக்காத்துலையும் நீ வந்து குழுகொல்லா ஓதுக்கு என்ன காரணம் என்று ரசூல்லா கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, யார சொல்லலாம் இன்னி உகைப்புகா, எனக்கு அது ரொம்ப பிடிக்குது, அந்த அத்தியாயம் வந்து அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை சொல்கிற காரணம் தான் அவருக்கு பிடிச்சி போயிருக்கும், எனக்கு அந்த சூறா ரொம்ப பிடிக்குது, இன்னி உகைப்புகா, நான் அதை விரும்புகிறேன் அப்படிங்கிறார். அப்போ ரசூல் சொல்லா ரசூல் சொல்லான்னு சொல்கிறாங்க, இன்ன ஹுப்பஹா அதுஹலக்கல் ஜன்னா, உனக்கு அது பிடிக்குது, நீ விரும்புறீங்கள, அதுவே உன்னை சொர்க்கத்தில் சேர்த்து விடும். எனக்கு ரொம்ப பிடிக்குது என்பதற்காக ஓதுறீல, அப்போ சொர்க்கத்தில் சேர்த்துருங்கிறாங்க. அப்போ இதில் என்ன வழங்குது, ஒரு தொழுகையில் அதுக்கு இந்த குல்ஹுவல்லா சூறாவே திருப்பி திருப்பி எல்லாத்தையும் ஓதலாம், தப்பு இல்லை. ரெண்டு சூறா ஓதலாம், அது தப்பு இல்லை. ஏன்னு கேட்டால் ரசூல்லா வந்து விளக்கம் கேட்குறாங்க, அவர் ரொம்ப பிடிக்குது, ரொம்ப அந்த சூறாவை லை லைக்கிறார், அவர் விரும்புகிறார், அதனால அந்த விருப்பம் உன்னை வந்து சொர்க்கத்தில் சேர்த்துருங்கிறாங்க. இது வந்து திருமதியில் வரக்கூடிய ஹதீஸு, ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் தான். அதே மாதிரி வந்து முஸ்லீம் இது ஒரு இது எதுக்குன்னு கேட்டால் ஒரு ரக்காத்தில் ரெண்டு சூறா ஓதுறதுக்குரிய ஒரு ஆதாரம்.
அடுத்து வந்து முஸ்லீமில் ஒரு செய்தி வருகிறது. நான் ரசூ யார் சொல்கிறாங்கன்னா ஹுதைஃபா சொல்கிறாங்க. ஹுதைஃபாங்கிற சகாபி, நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு இரவு தொழுகையில் கலந்து கொண்டேன். இரவுல தொழுகிறாங்க, இவரும் போய் ஏதோ சேர்ந்து தொழுகிறார். தொழுத உடனே ஃபஃப்தஹல் பக்கரா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கரா சூறாவை ஓதுறாங்க, ரெண்டாவது அத்தியாயத்தை ஓதுறாங்க. அப்போ ஓதும் போது ஓதிக்கிட்டே வர்றாங்களா, பக்கரா சூறாங்கிறது பெரிய சூறா, அவ்வளோ பெரிய இரநூத்தி வசனங்கள் இருக்கிறது, அவ்வளோ தூரம்லாம் யாருக்கும் நிற்க முடியாது. அதனால என்ன செய்யறாருன்னா ரசூல்லா பக்கரா ஓதணும்னு இவராக நினச்சிக்கிட்டாரா, எருக்கோ இந்தல் மேத்தி ஒரு நூறாவது ஆயத்து வரும்போது அநேகமாக ருக்கு செஞ்சிருவாங்க, ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க, இவருக்கு நிற்க முடியலை. இவராக ஒரு மதிப்பு போடுறாரு, ஒரு நூறு நூறு ரக்க நூறு ஆயத்து வந்தவுடனே அதோட முடிச்சிருவாங்கன்னு நினைச்சாராம். நினைச்ச உடனே ஆனால் என்ன முடிக்கலையாம், போய்கிட்டே இருக்கிறான். பக்கரா முழுசு ஓதி முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யுது, ஓதி பக்கரா ஃபுல்லாக ஓதிடுவாங்க போல இருக்க, இந்த ரக்காத்துக்கே பக்கரா முடிஞ்சிருமேன்னு அவர் நினைச்சாராம். ஆனால் ரசூல்லா அதையும் முடிக்காம அடுத்த சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ஒரு ரக்காத்திலேயே பக்கராவையும் முடித்து விட்டு அதுக்கடுத்து என்ன செய்யறாங்கன்னா சும்மப்தஹன் நிசா, அப்புறம் நிசாங்கிற சூறாவை என்ன செஞ்சாங்க, ஓத ஆரம்பிச்சாங்க ஒரு ரக்காத்திலேயே. அப்புறமேல அதோட முடிப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாரா, சும்மப்தஹ ஆல இம்ரான், பிறகு ஆல இம்ரானை ஓதுனாங்கன்னு வருது. இதுல ஒரு ரக்காத்துல மூணு சூறா ஓதி இருக்கிறாங்க. அந்த மூணு சூறாவை நம்ம வச்சிருக்கிற அந்த வரிசைப்படி ஓதல பாருங்க. பக்கரா ரெண்டாவது, மூணாவது ஆல இம்ரான், நாலாவது நிசா. ரசூல்லா எப்படி ஓதுறாங்க, பக்கரா நிசா ஆல இம்ரான். ரெண்டாவதை முத ஓதுறாங்க, நாலாவதை ரெண்டாவதா ஓதுறாங்க, மூணாவதை வந்து என்ன செய்யறாங்க, மூணாவதா ஓதுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கரா ஆல இம்ரான் நிசா என்று ஓதாமல் பக்கரா நிசா ஆல இம்ரான் என்று ஓதியிருக்கிறார்கள். அப்ப இதுல என்ன விளங்குறது, முன்ன உள்ள சூறா பின்ன ஓதலாம், பின்ன உள்ள சூறா முன்ன ஓதலாம். குல் அவுது ரப்பில் ஃபல நாச ஓதிப்பிட்டு ஃபலக்க ஓதலாம், பிந்தி உள்ள சூறா அதை முதல்ல ஓதிப்பிட்டு அடுத்த ரக்காத்துல குல் ரப்பில் ஃபலக்கு ஓதலாம். ஒரு சூறாவிலேயே ரெண்டு ரக்கா ரெண்டு சூறாவையும் ஒரு ரக்காத்திலேயே அஞ்சு சூறா கூட ஓதலாம். அஞ்சு சூறாவையும் வருஷப்படி இல்லாம நமக்கு விரும்பின மாதிரி மூணாவது அஞ்சாவது சூறாவை மூணாவது ஓதிட்டு மூணாவது சூறாவை நாலாவது ஓதிட்டு இப்படி என்ன வேணாலும் ஓதிக்கலாம். அவ்வளவும் செய்யலாம் என்பதற்கு இதுல வந்து ஆதாரம் இருக்குது. முஸ்லீம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ். அப்ப இதுல எதுக்குன்னு கேட்டால் தர்த்தீப் அவசியம் கிடையாது. குரான்ல ஓதும் பொழுது ஆயத்துகளுக்கு மத்தியில தர்த்தீப் அவசியம். இந்த ஆயத்துக்கு அடுத்தது இந்த ஆயத்துக்கு அடுத்ததுன்ற அந்த அதுல த வரிசை கிரமம் அவசியம். சூறாக்களுக்கு மத்தியில வரிசை கிரமம் அவசியம் கிடையாது. இப்போ அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வந்துக்கிட்டு ஈயாக்க நாபுதுன்னு ஆரம்பிச்சு அப்புறமா அல்ஹம்துங்க கூடாது. ஈயாக்க நாபுது ஈயாக்க நஸ்தைன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் குழப்புற மாதிரி ஆயிரும். அந்த வசனங்கள் ஆர்டர் படி கரெக்டாக வரணும், வசனங்களை மாற்றிடக்கூடாது. அதே நேரத்தில் அத்தியாயங்களை வந்து எந்த அத்தியாயத்தை வேணாலும் நீங்கள் முந்தி ஓதிட்டு போங்க, எந்த அத்தியாயத்தை வேணாலும் பிந்தி ஓதிட்டு போங்க. ரசூல்லா ஓதி இருக்கிற காரணத்தினால அது ஒரு விஷயமாயிட்டது. அடுத்து என்னன்னு கேட்டால் ஒரு ஒரே சூறா தான் எல்லா ரக்காத்திலையும் ஓதலாமாண்டா அப்படி கூட ஓதலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜுஹை ஜுஹைனா கோத்திரத்தை சேர்ந்த ஒரு நபித்தோழர் அறிவிக்கிறாரு, எக்ரோ ஃபி சுபஹி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹு தொழுகையில இதா ஜுல்ஜிலத்தில் அருள், இதா ஜுல்ஜிலத்தில் அருள் என்கிற சூறாவை ஓதினார்கள். ஃபிர் ரக்காத்தேனி கில்தைஹிமா, ரெண்டு ரக்காத்தில் அதே ஓதினார்கள். முதல் ரக்காத்தில் அல்ஹம்து இதா சுல்சிலா, அதுக்கப்புறமேல ரெண்டாவது ரக்காத்துலையும் அல்ஹம்து இதா சுல்சிலத்து. அப்போ இதா சுல்சிலத்துங்கிற அந்த சூறாவை முதல் ரக்காத்திலையும் ஓதினார்கள், ரெண்டாவது ரக்காத்திலையும் ஓதினார்கள்னு சொல்லிட்டு இவருக்கு அது வியப்பாக இருக்கிறது. இவர் வார்த்தையை சேர்த்து சொல்றாரு, அதுக்கு நம்ம அது ஊகம் விட்டுற வேண்டியதான். அவர் என்ன சொல்றாரு, ரசூலுல்லாஹ் இதை வந்து வேணும்னு ஓதுனாங்களா மறந்துட்டு ஓதுனாங்களா எனக்கு தெரியல, எப்படி ரெண்டை ஓதுன வேற நினைச்சுக்கிட்டாரு. இவர் நினைச்சிட்டு மறந்துட்டு ஓதிட்டாங்களா அல்லது வேணும்னு ஓதணும்னு ஓதுனாங்களான்னு எனக்கு தெரியலன்னு ஒரு கடைசியை முடிக்கிறார். அது அவருடைய ஊகம். ஊகம் வந்து மார்க்கத்தில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்லலை, ஓதுனாங்கன்னா ஓதுனா அவ்வளவுதான். அப்போ ஒவ்வொன்றுக்கும் இப்படி சொல்லிட்டு போயிடலாம். இந்த முதல்ல ஓதுனா அதுக்கும் சொல்லலாம், பக்ரா நிசா வேணும்னு ஓதுனாங்களா மறதியா ஓதுனாங்களா அப்படின்னு ஓதுன அனைத்துக்கும் இதை சொல்லிட்டு போயிடலாம். இந்த வாதம் வந்து சஹாபியுடைய அறிவிப்பை ஏற்றுக்கொள்ளணுமே தவிர அவருடைய சொந்த கருத்தை ஏற்றுக்கணுங்கிறது மார்க்கத்தில் கிடையாது. ரசூலுல்லாவை சம்பந்தப்படுத்தி சொல்றது இவ்வளவுதான். இவரா செய்து செய்து கொண்ட ஊகம் என்னது, இது வேணும்னு ஓதினார்களா அல்லது மறதியா ஓதினார்களான்னு எனக்கு தெரியாதுங்கிற, உங்களுக்கு தெரியாது எங்களுக்கும் தெரியாது அப்படின்னு விட்டுற வேண்டியதான். அதனால என்ன செய்யணும், ஒரு ரக்காத்திலேயே ஒரு சூறாவையே ரெண்டு ரக்காத்துக்கும் ஓதிக்கலாம். குழு ஹோல்லாம் மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். முதல் ரக்காத்துல அதே ஓதுங்க, ரெண்டுலையும் ஓதுங்க, எந்த குற்றமும் கிடையாது. அதனால இது இது வந்து இதுக்கு ஒரு ஆதாரமாகிவிட்டது. அதே மாதிரி வந்து முழு சூறா இல்லாமல் ஏதோ ஒரு ஆயத்து உங்களுக்கு தெரியும், ஆயத்துல் குர்சி, அதை மட்டும் ஓதுறீங்க. அல்லது ஒரு கடைசி அஞ்சு வசனம் தெரியும் ஒரு சூறாவில், அதை மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறீங்க. இப்படி ஓதலாமா முழு சூறாவை தான் ஓதணுமா அப்படின்னு கேட்டால் ரசூல் இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்க, முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய இரண்டு ரக்காத்துகளில் என்ன ஓதுவாங்கன்னா, கூலு ஆமன்னா பில்லாஹி உமா உன்சுல இலைனாண்டு அதுலேருந்து ஆரம்பித்து ஓதுவாங்க. இது கூலு ஆமன்னா பில்லாங்கிறது ஒரு சூறாவுடைய ஆரம்பம் கிடையாது. கூலு ஆமன்னா பில்லாங்கிறது பக்ராவில் நூற்றி முப்பத்தி ஆறாவது வசனத்தில் வருது. அப்போ நூற்றி முப்பத்தஞ்சு வசனத்தை விட்டுப்புட்டு ஆரம்பமே எப்படி ஆரம்பிக்கிறாங்க, நூற்றி முப்பத்தி ஆறுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அந்த வசனத்தை ஓத நினைத்து ரசூலுல்லாஹ் ஓதிருக்காங்க. எது வரைக்கும் ஓதுனான்னு இல்லை. அதுக்கப்புறம் ஆல இம்ரானில் ஓதும் போது என்ன செய்யறாங்கன்னா, தாள ரெண்டு ரக்காத்து ஓதுறாங்கல்ல, முதல் ரக்காத்துல இதை ஓதிடுறாங்க, பகராவில் உள்ள நூற்றி முப்பத்தாறாவது வசனத்தை ஓதுறாங்க. ரெண்டாவது ரக்கா அது அது மட்டும்தான் ஓதுனாங்களா சேர்த்து ஓதுனாங்க தெரியல, ஆனால் ஆரம்பத்திலேருந்து ஓதவில்லை. அப்புறமேலு ஆல இம்ரானில் உள்ள வசனம் தாளவிழா கலிமத்தின் சவாயின் பைனனா பைனக்கும்னு சொல்லி அறுபத்தி நாலாவது வசனம் மூணாவது சூறாவில் அறுபத்தி நாலு அதை ஓதுறாங்க ரெண்டாயிரம் ரக்காத்துல. அப்போ ஒரு முழு சூறாவை தான் ஓதணும், சில வசனங்களை ஓதக்கூடாதுன்னு சொல்லுவார்களே. ஆனால் அதுக்கு இந்த ஹதீஸ் என்னவா இருக்குது, முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ் மறுப்பாக இருக்கிறது. எல்லாத்துக்கும் மேலே வந்து பொதுவாக ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால் ஃபக்ரோ மாத்த எசர் மேல் குர்ஆன், தொழுகையில் ஓதுறது பொறுத்த வரைக்கும் ஏன்றதை ஓது, அவ்வளோதான். உனக்கு என்ன தெரியுமோ அதை ஓதிட்டு போ அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு அனுமதியும் இருக்கிறது என்பதை நம்ம வந்து விளங்கிக் கொள்ள வேண்டும்.
விஸ்மய கேட்டிருந்தாங்க.
ம்
விஸ்மய விஸ்மி சொல்லணுமா கேட்டிருந்தாங்க ஒருத்தர்.
அது பிஸ்மி சொல்லணுமான்னு கேட்குறீங்க. பிஸ்மியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் அது வந்து முதல் வசனம். இப்போ அல்ஹம்து இருக்குன்னா பிஸ்மில்லாவும் சேர்த்து தான் அல்ஹம்து. குல்ஹுவல்லாஹதுன்னு சொன்னால் அதுலேயும் பிஸ்மில்லாவும் சேர்த்து தான் குல்ஹுவல்லா வசனம் வருது. நீங்கள் குல்ஹுவல்லாவோட பிஸ்மில்லாவை சேர்த்து ஓதினீர்களே ஆனால் முழு சூறா ஓதியவர்களாக ஆவீர்கள். அல்லது குல்ஹுவல்லா ஓதுறீங்க, பிஸ்மில்லா விட்டுட்டீங்க, இடையில ஓதலாம் தானே, ஒரு வசனத்தை விட்டுட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு வசனத்தை விட்டுட்டீங்கன்னு தொழுகைக்கு எந்த குந்தகமும் வராது. ஓதுகிற எந்த சூறா ஓதுனாலும் அலிஃபுலாமின்னு ஓதுறீங்க, அலிஃபுலாமின் தாலிக்கல் கித்தாபுன்னு ஆரம்பிச்சீங்கன்னா முழு சூறாவை நீங்கள் ஓதலை, ஒரு வசனத்தை விட்டுட்டு ஓதுறீங்க. ரெண்டாவது வசனத்தை ஆரம்பிக்கலாம், மூணுலேருந்து ஆரம்பிக்கலாம், அஞ்சுலேருந்து கூட ஆரம்பிக்கலாம். அந்த உரிமை உங்களுக்கு இருக்கிறது. அலம் தர கைஃபேன்னு ஆரம்பிக்கிறீங்க, அலம் தர கைஃபேன்னு ஓதுனீங்கன்னா முழு சூறாவை ஓதி தொழுதியவர்களாக நீங்கள் ஆக மாட்டீர்கள். ஆனால் தொழுகைக்கு பாதிப்பு வருமானா வராது. ஏன் அலம் தர கைஃபோலேருந்து ஓதலாம், அலம் தர கைஃப ஃபால ரப்புக்கு பேசகா பில் ஃபீல் வரைக்கும் விட்டுப்புட்டு அலம் ஏஜால் கைதகம்னு கூட ஆரம்பிச்சு ஓதலாம். எங்கேருந்து நமக்கு தெரிகிறதோ ஓதலாம். அந்த வகையில் பிஸ்மில்லா வந்து ஒவ்வொரு சூறாவுடைய துவக்கத்திலையும் சேர்த்து கொண்டீர்களே ஆனால் முழு சூறா ஓதுறீங்கன்னு அர்த்தம். சூறாவின் துவக்கத்தில் நீங்கள் பிஸ்மில்லா சேர்க்கவில்லை என்று சொன்னால் குர்ஆன்ல ஒரு பகுதியை ஓதிருக்கிறீங்க, அது தொழுகைக்கு அந்த குந்தகத்தை ஏற்படுத்தாது. அதனால நம்மளை சேர்ந்த ஒரு விஷயம்தான். அடுத்தது வந்து.